ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு வந்து, சாரிங்க என்னோடய ஏஜ் இருக்குது, ஒரு லேடி ஒரு லேடி வந்து ட்ரெஸ்ஸு வந்து நீட்டாக பண்ணிட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. பூ மார்க்கெட்டுக்குள்ளே போகையில் அந்த ஜென்ஸ் வந்து இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த ஜென்ஸை பற்றி சொல்கிறேன். அந்த ஜென்ஸ் வந்து சொன்னது தப்பு கிடையாது. கொஞ்சம் வந்து கூலாக சொ கூலாக மீன்ஸ் இப்படி பண்ணிட்டு வராதீங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கலாம். எல்லாத்துக்கும் முன்னாடி சொன்னது வந்து கொஞ்சம் சேமாக தான் இருந்திருக்கும். இருந்தாலும் அவர்கிட்ட இருந்த மைனஸ் அது ஒன்றா தான் நான் பார்க்குறேன், மற்றது எதுவுமே நான் பார்க்கல. இந்த லேடிகிட்ட பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, நாம் ஒரு பிளேஸுக்கு போகணும், அவங்க வந்து வேறு பிளேஸுக்கு வந்துட்டு அப்படியே வந்து உள்ளே வந்தேன், அப்படியே வந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, கரெக்டு தான். அந்த பிளேஸுக்கு போயிட்டு நம்ம உள்ளே வர்றோம், நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்து நம்ம கரெக்டாக தான் இருக்கணும். எங்கே போனாலும் எந்த பிளேஸுக்கு போனாலும் நம்ம ட்ரெஸ் வந்து நீட்டாக பண்ணிட்டு போனால் தான் நம்மளுக்கு மதிப்பு இருக்குது. அவங்க இருக்கக்கூடிய பிளேஸ் எப்படின்னு தெரியல, அதாவது சுச்சுவேஷன் சர்க்குலர் பார்த்தீங்கன்னா எப்படிங்கிறது தெரியல. நம்மளால் வந்து ஒரு பிளேஸ் போனால் நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். நம்மளை பார்த்தா யாரும் முகம் சுளிக்கக்கூடாது. அப்படி தான் வந்து இருந்தால் நல்லது, நம்மளுக்கு சேஃப். நம்மளை பார்த்து தான் மற்றவங்க கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து மீடியாவை பார்த்து நிறையா பசங்களும் சரி ஜென்ஸுகளும் சரி நிறையா வந்து மைண்ட் செட்டெல்லாம் மாறி தான் இருக்குது. ஸோ நம்ம சேஃப்டி நாம் தானே பார்த்துக்கணும், நாம் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணணும். அவங்க அதுதானே சொன்னாங்க, ட்ரெஸ் ஒழுங்காக பண்ணிட்டு வாங்க, இங்கே சம் ப்ராப்ளம்லாம் நடக்குது, அதில் இது ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கரெக்டு தான், நம்மளுக்காக தான் சொல்லியிருக்காங்க. இதில் வேறு அந்த அம்மா பேட்டி மேலே கொடுத்துருக்கு, சேமாக இருக்காதான்னு எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் சேமாக இருந்துச்சு. என்னை வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரலேன்னு சொல்லிட்டு எப்படி அவர் கண்டிக்கலாம், நான் ஒரு வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை வேற நம்ம பேட்டியில் வேற சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் லேடிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த அம்மாவுக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏம்மா அதே ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நீ வந்து பேட்டி கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த அவருக்கு வந்து நான் சல்யூட் பண்ணுறேன், அது உண்மையான ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜென்ஸுக்கு வந்து பாசிட்டிவாக எல்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஏம்மா உனக்கு வெக்கமாலே இப்படி வந்து கமெண்ட் கமெண்ட் போட்டிருக்காங்க, இப்படி வந்து நீ வந்து பப்ளிக்காக வந்து இதை வேற சொல்லிக்கிட்டு இருக்கிற, என்ன ட்ரெஸ்ஸு வந்து நல்லா போடலன்னு வேற சொன்னாருன்னு சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேசினாங்க. எனக்குமே அந்த அம்மா பண்ணினது தப்பாக தான் தோணுச்சு. உங்களுடைய மைண்ட் செட்டில் உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு பிளேஸுக்கு போகையில் நம்மளை வந்து ஓகே நீட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும், வேறு வல்கரான மைண்ட் செட்டில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு மைண்ட் செட்.